வீட்டை விட்டு புறப்படும் போது என்னுடைய தாய் செம்பாய் எவ்வளவு சொல்லி தடுத்தாளே, வீட்டை விட்டு போகாத மகனே, என்னுடைய பேச்சை கேட்காமல் உன்னுடைய தகப்பன் தான் இறந்து விட்டானே, எனக்கு கொல்லி வைக்க நீ ஒத்த புள்ளதானே இருக்கிற, நான் இறந்த பிறகு எனக்கு கொல்லி வைக்க நீ ஒத்த புள்ளதானே இருக்கிற, என்னுடைய பேச்சை கேட்காம நீ போகாத மகனே, எவ்வளவு சொல்லி தடுத்தாளே. தாய் பேச்சை மீறி அம்மாண்ணா அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் காடை வேட்டைக்கு போயிட்டு வரேன்னு போய் சொல்லிட்டு வந்தேனே அம்மா. வெள்ளையம்மா, உன்னுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் மிக கொடியவர்களும் வெட்டரும்பு வேட்கப்பட துரத்தி கொண்டு வருகிறார்களே.
சுவாமி சுவாமி
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி, மலவோல ஒண்ணு சேர்ந்து மலவோல வாழ்ந்திருப்போம்.
மகராசா மகராசா மனசுக்கேத்த மகராசா, தனியாளா நான் இருக்கேன் வரவேணும் மகராசா.
கண்டே விளையமா விளையமா, மழை வேஞ்சு மழை வேஞ்சு மலை கோட்டை கரைஞ்சிடுமா, மழை வேஞ்சு மழை வேஞ்சு மலை கோட்டை கரைஞ்சிடுமா, மழை வேஞ்சு காத்தடிச்சா நான் வருவேன் மகராணி.
வகுடெடுத்து தலை சீவி தலை நிறைய பூ முடிச்சேன், வகுடெடுத்து தலை சீவி தலை நிறைய பூ முடிச்சேன், ஒத்தையில போறவரே காத்திருக்கேன் மகராசா.
விளையமா கண்ணே விளையமா, தெக்கவனம் தோப்பெல்லாம் கொலகொலையா காய்ச்சிருக்கு, தெக்கவனம் தோப்பெல்லாம் கொலகொலையா காய்ச்சிருக்கு, காத்தவர மேல இப்போ கண்ணு பட்டு போனதடி.
பூலையும் ஜாதி பூ பொட்டுலையும் செந்தூரமோ சேலையில கூறப்பட்டு தந்தவனே மகராசா.
விளையம்மா விளையம்மா, மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி, மலவோல ஒண்ணு சேர்ந்து மனவோல வாழ்ந்திருப்போம்.
சுவாமி
கண்ணடி வெளியம்மா, இந்த செவ்வாழ மர தோப்புக்குள்ள அடியெடுத்து வைக்கும் பொழுது ஆத்தை இழந்து கோட்டாங்கூது ஆகாத சோழம் தொடர்ந்து கண்டே விளையமா, உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னை என்னுடைய வாழ்ந்து விடும் என்று உன்னைய தஞ்சம்னு நம்பி வந்தனே.
சுவாமி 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 சுவாமி
என்னுடைய உயிர் பாதிலே பிரிந்து விடும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது கண்டே விளையமா.
சுவாமி, அதோ பாருங்கள் சுவாமி, அண்ணன்மார்கள் வருவது போல் தெரிகிறது சுவாமி.
அதை எழுது கோட்டாங்கூவது கண்டே விளையமா.
சுவாமி
அடி ஆந்தை அலறுதடி, இது ஆகாத சகலமடி.
ஆந்தை அலறினாலோ
விளையமா, ஆந்தை அலறுதடி, இது ஆகாத சகலமடி. அடி கோட்டானோ கூடாடி.
ஒக்கலை
ஆ தெக் ஆ
ஒக்கலை. மணி என்னாச்சு?
ஆ ஆறாய் போச்சு.
எங்கேயாவே?
ஆமாம், பிடிச்சு இழுத்துட்டு வாயா, பிடிச்சு இழுத்து வெட்டியா. ஆ
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்கா.
எதுக்கு இருக்கீங்க?
அண்ணன் இதெல்லாம் போ.
யாரை கூப்பிட சுந்தரம்?
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்குங்க.
எதுக்குங்க இருக்கீங்க?
எதுக்கு இருக்கா?
எதுக்கு?
விடிஞ்சா என் தங்கச்சிக்கு எனக்கு கல்யாணம்.
ஆ சரி.
விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
ம் ம் யாருக்குங்க?
யாருக்குங்க? விடிஞ்சா என் தங்கச்சிக்கு எனக்கு கல்யாணம்.
உனக்கும் தங்கச்சி கல்யாணம், மானங்கட்ட குடும்பமையா.
ஐயா இங்கிட்டு வாங்க.
ஆ
நீ ஒரு ஆள் அண்ணன் தானே?
ஆமாம் ஆமாம், இந்தா வந்துட்டார் பாரு உங்கள் சின்ன அண்ணனா?
ஆ ஆ சின்ன அண்ணே பெரிய அண்ணே.
ஆ சின்ன தம்பி.
டேய் அண்ணே,
ஆ ஆ ஆ ஆ
ஆ
தங்கச்சியை கூட்டி ஓட்டேன். அவன் இதுக்குள்ள தான் போயிருப்பேன்.
ஆ
அவனை புடி.
ஆ அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் போங்க.
ஏய் ஏய்
ஏய் உள்ள முன்றாங்க பாரு.
ஆனா அவன் சொன்னா பாரு,
என்ன சொன்ன?
ஆமாம்.
இந்த வாழை தோப்புக்குள்ளத
செவ்வாழ தொப்புக்குள்ளையா?
ஆ
வாழை தோப்புக்குள்ளத.
ஆ
ஆமாம்.
ஏ பங்காளி இங்கிட்டு வா, பங்காளி கொடுத்துட்டு வா.
தலையை விடுறியா காலை விடுறியா? முத தலை காலை விடு, காலை விடு.
ஏ கை பூச்சு கை பூச்சு
ஆ ஏய்
ஏய் கையே
கை பூச்சு.
கை போயிருச்சு.
ஆ
அப்படியா?
அண்ணே உள்ள யாரும் இருக்காங்க, நீ காலில் உள்ள விட்டு பாரு,
ஏ இல்ல இல்ல தலையை விட்டு பாக்குறேன்.
சரி விடுங்க, ஏதோ ஒன்று விடுங்க.
தலையை விட்டு பாரு. எத்தனை தலை விட்டுருக்க? ஏதாவது ஒன்று கூப்பிடு, நான் வந்து சொல்லி தர்றேன்.
ஆமாம் மெதுவா. பாலம் சின்ன பாலம். ஆ இழுங்கடா, இல்றா இல்றா, வாடா வாடா, வந்துடுறா வந்துடுறா. எங்கடா தலை மாட்டிக்கிச்சுடா,
ஐயா ஏ தலை போச்சு, ஏ தலை போச்சு.
தலை போச்சு.
அவனை கொண்டுட்டு போக, தலை போயிருச்சு.
ஆ தலை போச்சு.
அட சாமிகளா,
சரி
என்னண்ணே உள்ள என்னாச்சு பாத்தியா?
உங்களுக்கெல்லாம் வீட்டுல வேலை இல்லையா? நீங்களாம் சோறாக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்க பார்த்துக்குவாங்க.
அண்ணா எங்களுக்கு ஆப்பண்ணு ஐயா.
ஏன்பா அண்ணே என்னாச்சு உள்ள பாத்தியா இல்லையா? என்ன பண்றாங்க?
ஐயா உள்ள தலையை விட்டா தலையை இழுக்குது உள்ள.
சரி, என்ன தலை இப்போ
சரி இப்ப காலை
காலை விட்டு
காலை விடுனே, காலை விடுனே.
விடு.
ஏய் ஆ
ஏய் பாருடா
ஆ
வாடா.
அன்னைக்கு ஆள விடுற.
ஆ
ஏய் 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 ஏய்
ஆ
என்னடா பண்ற?
ஆனால் இலியா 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 இல்றா இல்றா, வந்துடுறா வந்துடுறா, வாடா வாடா, வந்துடுறா வந்துடுறா. ஆண்டா சர்த்தேன்.
வாயில விடுற.
ஆ
என்னே
ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் இருக்கோம்ல.
ஆமா
இருக்கும்.
வாங்க பங்காளிகளா.
ஏய் அண்ணே, அப்பெல்லாம் பார்த்தா செட் ஆகாது,
ஆமா,
ஆமாம்மா.
தூக்கிடு பாப்போம்.
நீ இந்த பக்கம் ஆ தூக்கு தூக்கு.
ஏண்டா உக்கா? ஏய் ஏண்டா
அறுவாடு அறுவாடு
பாத்தியா?
ஏண்டா டேய், யார் தங்கச்சி யாரா கூட்டி போறது?
ஆ
நாலு மணிக்கு மேலே
இந்த அண்ணன் எந்த ஊரியா?
மச்சான் இரு மச்சான், நான் ஆனாச்சி
வா
அப்பா. ஆ
காலை பிடிக்கிற மச்சான், உன் காலை பிடிக்கிற மச்சான்,
அண்ணே
யாரு
ஏய், காலை பிடிக்கிறியா ஃபேனை பிடிக்கிறியா?
காலை பார்த்திருக்கியா?
நான் காலை பார்த்துட்டேன்.
காலை பிடிக்கிற மச்சான், காலை.
ஏய் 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 ஏண்டா ஏண்டா தொண்டைக்காளி என்ன காளி
ஆ ஏன்டா? ஆ என்ன காலு?
ஏய்
இப்படியே ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு
ஐயோ மச்சான், நான் மசக்காளியில இல்ல மச்சான்.
ஆ பொம்பளை பிடிக்கியா?
ஆமாம் கரெக்டு.
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்கோம்ல, எங்காலையும் கூப்பிட்டுக்கிறேன்.
டேய் வெள்ளச்சாமி,
இன்னும் எக்கச்சக்கமாக அண்ணன் தம்பி நிறையா இருக்காண்டிங்கப்பா. ஆ என்ன வில்லம்பு தடியெல்லாம் கொப்பா.
என்னடா?
சாதத்தை வச்சா ரெண்டு பேர் தான் வருவீங்க. இன்னைக்கு என்னடா கதைக்கு உண்மையாலுமே
உண்மையாலுமே ஜோலியை முடிச்சு விடுவாங்க.
ஆ
இன்னைக்கு என்ன காசை வாங்கி
டேய் அட்ரா, அவனை பேசிட்டு இருக்க நேரம். ஆ ஏய் சின்ன வேண்டாரு.
என் பங்காளியை விட்டு முதல் விட்டு
ஏய் என் தங்கச்சி என்னடா படுத்து தூங்குறியா? வெள்ளச்சாமி
பாத்துட்டு வெட்டுறாவன மச்சான். இரு மச்சான், தங்கச்சி வெள்ளையம்மா இருக்குல்ல, நான் தான் கூட்டிட்டு வந்தேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
இருக்கு
ஒன்று
தெரியும்.
ஒயிலாட்டம் சொல்லி கொடுக்க நீ வர சொன்னீங்க, வர சொன்னீங்களா இல்லையா?
ஆமா என்னடா?
ஏய் ஏய் மச்சான் கேட்டுக்க, நான் அவசரப்பட வேணாம் மச்சான்.
ஆ சொல்றா, சொல்லி தொலைடா.
ஆனா உன் தங்கச்சி வெள்ளையம்மா இருக்குல்ல மச்சான், இரு மச்சான், நான் வாங்க
ஏய் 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 இரு.
எப்பதான்டா வானா இப்ப சொல்றா.
நான் பேசிக்கிறேன்.
பேசு.
உன்னோட தங்கச்சி வெள்ளையம்மா இருக்குல்ல, வெள்ளையம்மா
இருக்கு வெள்ளையம்மாள்கிட்ட
ஒரு சொம்பு பால்,
ஒரு சொம்பு பால்,
ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு ஊதுவத்தி.
ரெண்டு வாழைப்பழம். ஆ
ஊதுவத்தி அதிகமா கொடுத்தீங்கன்னா நான் சொல்ற கேளுங்க.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, கேட்டு தான் இருக்கேன்.
டேய் டேய் கூட்டி விட்டு வாங்கிட்டு பயில.
எப்பா இன்னும் ஒரு ஆளு பாலத்தை காணோம்.
ஐயா இல்ல இல்ல மச்சான், உங்களை சொல்ல மச்சான், உங்களை சொல்ல மச்சான்.
சரி ஊதுபத்தி வேற.
ரெண்டு ஊதுவத்தி போதும்.
ஆ
ஏன்னா ரூ ஊதுவத்தி அதிகமா இருந்தா ரூம் ஃபுல்லா வாடை வரும்.
ஆ புகை வந்துடும். ஆ சரி.
அது வேணாம் வேணாம். அதனால இந்த கருப்பு பன்னீர் திராட்சை இருக்கு பாரு,
ஆ ஏன் பச்சை திராட்சைலாம் பிடிக்காதா உங்களுக்கு?
ஏ கருப்பு பன்னீர் திராட்சை, கருப்பு பன்னீர் திராட்சை.
ஆ
அந்த திராட்சை ரெண்டு திராட்சை
அது ரெண்டு ரெண்டு தான் வேணும்.
வேற வேற வேற
சரி
அதெல்லாம் கொடுத்து
வேற.
வே ஆ ஆ ஏய்
உன் தங்கச்சி வெள்ளையமால நான் படுக்கிறேன், என்னை கூட்டி விடுறீங்களான்னு சொல்லுங்க.
அண்ணே நீ வெட்டு ஒரு மொதல்
வெட்டுங்கடா, ஆளுக்கு ஒரு வெட்டா, ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டுங்கடா.
ஒன்று. ஆ ஒரு வெட்டு வெட்டியா? என்ன ஓயாம வெட்டிட்டு இருக்க?
ஐயா மூணு வெட்டு வெட்டண்ணே, ஒரு வெட்டுக்கு நிக்காது.
ஆ அடுத்து அடுத்து தள்ளு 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 போட்டேன். நான் மட்டும்தான் கடைசியில் செய்யணும்.
ஏய் என்ன கறி உரிக்கிறியா?
மாப்பிள்ளை சரியா இருக்கா?
புல் வெட்டியா?
ஏன்டா உக்கால ஓலு இதை வச்சு தானே எல்லாமே செய்ய கணிச்சேன்.
ஏய் அண்ணே இவனை எப்படியே போடக்கூடாது, எரிச்சிருவோம். இந்தா
சாப்பிடு சாப்பிடு.
அட புடிங்க.
எனக்கு வேணாமே.
ஆ
ஆ கொடுக்காச்சி மோளையெல்லாம் தெரியுது.
ஆ
ஏய் கீழே அள்ளுறா.
அண்ணே நீ சனிக்கிழமை செத்திருக்கேன், துணை புணம் கேட்கும், குஞ்சை கட்டி விடு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த அண்ணங்கெல்லாம் எங்கேயா இருந்தாங்க திருநாளா?
ஆ கோழி குஞ்சு எடுத்துருண்ணே.
என்னடா இது
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி கோழி. ஆ
நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு. காலை கட்டி விடுண்ணே.
ஏன் உள்ள விடியா
ஆ
ஒத்தர மாதிரி இருக்கு.
பூதி.
ஏய் ஏய், நம்ம தங்கச்சியை கூப்பிடுறான், தங்கச்சியை கூப்பிடுறான்.
எப்பா நேரங்காலம் ஆகி போச்சு.
ஏய் ஏண்டா
ஏய் நம்ம அண்ணன் தம்பி ஏழு பேர்,
ஆமா, ஏழு பேர்.
நம்ம பொறுத்தனா பத்தாது.
ஆமா ஆமா,
சரி, தங்கச்சி மேலே ஆசைப்பட்டேன்,
ஏன்னா இது ஆமா
ஆசை.
தங்கச்சியை கூப்பிட்டு, தங்கச்சியை கூப்பிட்டு வந்து எரிக்க சொல்லு.
தங்கச்சி. ஆமா
அண்ணா, யாராவது கமிட்டிக்காரங்க யாராவது ஒரு ஒரு ரூபா காசு கொடுங்க.
ஆமா ஆமா, லட்சாதிபதி நீங்கள் கோடீஸ்வரன், சில்லறை இல்லை.
அண்ணே ஒரு ரூபா காசு யாராவது கொடுங்க.
ஆ
அண்ணே அண்ணே அந்த இல்லை காசு நிறையா கொடுக்கலாம்.
கொடுங்க கொடுங்க, ஒரு ரூபா கொடுங்க.
அந்த மைக்கில்
ஒரு ரூபா இருந்தாலும் சரி, நூறுரூவா இருந்தாலும் சரி, கொடுக்குறவங்க கொடுங்க.
ஆ ஐநூறுரூவா நோட்டு இருந்தாலும் சரி.
இல்லை மொத்தமாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்லதுதான் அது. குடும்பத்துக்கு நல்லது. அப்படியே அப்படியே
அண்ணா பேர் சொல்லிட்டு போனேன், உங்க பேர் சொல்லிட்டு போங்க, உங்க பேர் சொல்லிட்டு போங்க.
அழகுடா, எந்த ஊரு?
கொடும்பாளூர்.
ஆ?
கொடும்பாளூரா?
இல்லை, அவ அப்படியே
உட்கார வைக்கணும், உட்கார வைக்கணும்,
ரெண்டு ரூபாயா?
உட்கார வைக்கணும்.
ஐயா அழகுறண்ணே, நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர் சேர்ந்து வெட்டி கொண்டு விட்டா எனக்கு கரலை பூதி ஆகுது.
சரி. ஆ சரி.
அதனால அது மட்டும் இல்லாமல் அண்ணன் நம்ம ராஜன் பாண்டி அவர்களும் ஒரு ரூபாய் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அவர் சென்ற இடமெல்லாம் நாங்கள் வெட்டி கொண்ட மாதிரி
ஆ ஆ கேஸ் அவர் தலையில் போட்டு போங்க.
இல்லை இல்லை வெட்டி கொள்ளாமே நீளோடு காலம் வாழ வேண்டும் மலர வேண்டும்.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி மேலே உஷாரா இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
தங்கச்சி கூப்பிட்டு, தங்கச்சி தம்பி அம்மா நாங்கள் அவனை வெட்டி கொண்டுட்டேன் ஏழு பேரும். என்னம்மா ஐயோங்கிற, ஒருத்தன் வெட்டி கொண்டுட்டேம்மா. நாங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேர் இருந்தோம்மா.
ஐயோ, இப்படி அநியாயமா வெட்டி கொண்டுட்டீங்களே. ஐயோ, நான் என்ன என்ன செய்வேன்? ஐயோ, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி. என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி?
சாமி
ஐயோ அண்ணே, இப்படி அநியாயமா வெட்டி கொண்டுட்டீங்களே. ஐயோ
அஞ்சு ரூபா வச்சுட்டு அவனோட வீடு.
ஐயோ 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 சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரியாதே என்று சொல்லிவிட்டு இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி தனித்திருப்பேன்? ஐயோ சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி. தங்களை விட்டு நான் எப்படி உயிர் வாழ்வேன் சுவாமி? எப்படி உயிர் வாழ்வேன்? ஐயோ, இன்னைக்கு நம்புனையா நம்புனையா, நல்ல பிளா மரத்தை நாருத்தம்பு மரத்தை நடராசங்கட்டிடத்தை இன்னைக்கு நல்ல பெலா வாதொடைஞ்சு நல்ல பெலா வாதொடைஞ்சு நாருத்தம்பு உதிர்ந்து நடராசங்கட்டிடத்தை இந்த சண்டாளி வெள்ளையம்மா நம்பியிருந்தோம் வீணானே. இன்னைக்கு என்னனையா என்னனையா ஈரப்பிள மரத்தை எலுமிச்சம்பு மரத்தை இந்திரரு கட்டடத்தை இன்னைக்கு இறப்பெல்லாம் வாதொடைஞ்சு இறப்பெல்லாம் வாதொடைஞ்சு எலுமிச்சம்பூ இந்திரரு கட்டடத்தை இந்த சண்டாளி வெள்ளையம்மா எண்ணிருந்தோம் வினானே. இன்னைக்கு தண்ணி கூடம் எடுத்து தங்க கூடம் எடுத்து தண்ணி தோற போனேன்னா தண்ணி தோற பண்டாரம் தாலி எங்கே என்பாக தருமறையும் கேப்பாக. நான் தாலி தவற விட்டேன், நான் தாலி தவற விட்டேன், இந்த சண்டாளி வெள்ளையம்மா தருமறையும் தப்பா விட்டேன். நான் பொண்ணு கூடம் எடுத்து பொண்ணு கூடம் எடுத்து பூந்தோட்டம் போனேனா பூந்தோட்டம் பண்டாரம் பொட்டு எங்கே என்பாக புண்ணியர கேப்பாக. நான் பொட்டு தவற விட்டேன், இந்த சண்டாளி வெள்ளையம்மா புண்ணியர தப்பா விட்டேன். சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் உயிர் வாழ்வேன் என்று நினைத்தீர்களா சுவாமி? ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி, ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன். தாங்கள் இருந்த இதே சிறையில் நானும் அறிந்து உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி.
நெத்திக்குத்தான் நிலமாலை பாண்டி நிலமாலை நேரமெல்லாம் சங்குநாதம்
ஆகா, அப்பொழுதே கூறினேன், இருவரும் விருது செல்கள் மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளச்சாமி மாண்டு முடிந்து விட்டான், வெள்ளையம்மாள் உடன்கட்டை ஏறிவிட்டாள். இவர்களை எப்படி விட்டு வைத்தால் பூலோகத்தில் பேயாகவோ பிசாசாக வளைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகினாலே இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக வர செய்ய வேண்டும். அட மதுரை கடை உனக்கு சந்தானமா சந்தானமா மாறு கட்ட கொழுந்து.
சந்தனமா சந்தனமா.
பாலகா, இருவரும் விருந்து செல்கள் என்று கூறினேன், மறுத்து விட்டீர்கள்.
ஐயனை பாட்டு பிடித்து போய்
இப்பொழுது நீயோ மாண்டு முடிந்து விட்டாய், வெள்ளையமாலை உடன்கட்டை ஏறிவிட்டாள். உங்களை எப்படியே விட்டு வைத்தால் பூலகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலைந்து விடுவீர்கள் என்பதற்காக இருவரையும் தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமரச் செய்திருக்கின்றேன். வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆனால் நீங்கள் சின்னஞ்சிறு வயதிலேயே கன்னி கழியாமலே மாண்டு மடிந்த காரணத்தினாலே உங்களுடைய பேரு புகழும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய இடது கால் பெருவிரலை விட்டு செல்ல வேண்டும்.
என்ன வரம் என்பதற்காக
எங்கு செல்ல வேண்டும்? எந்த குடும்பத்தில் கஷ்டப்படுகின்றார்களோ அந்த குடும்பத்தில் தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த பெண்களை ஆண்களை தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்திலே தொட்டு விளையாட வேண்டும். அப்படி தொட்டு விளையாண்டு விட்டு அந்த குடும்பத்தை விட்டு விலகி வரும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து விட்டு உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். நீங்கள் எந்த குடும்பத்தை தொட்டு விளையாண்டு என்ன வரம் கொடுத்தாலும் சரி, நான் பக்கத்துணையாக இருந்து பழிக்க செய்வேன் வெள்ளச்சாமியை.
நீங்க சொன்னது பிறகவே காலை ஆறு மணிக்கு ஒரு எதிர்கால பெருவிழா விட்டு சென்று மாலை இடது காலம் உங்கள் ஆறு மணிக்கு உங்கள் பிடகால பெருவிழா சரண் உங்க வீச்சர் வாமியை சத்தியம் செய்கிறேன்.
அப்படி ஆகட்டும். இந்த பூ உலகம் உள்ளவரை, இந்த கலியுகம் உள்ளவரை உங்களுடைய பேருமுகலும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்கட்டும்.
இதை உங்க வீச்சர் வாமியை
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகமாக வைத்த
குமரேசன் குடும்பத்தார்கள்.
குமரேசன்.
குமரேசன் குடும்பத்தார்கள் சார்பாக.